ஸோ சில பேருக்கு லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடியும். நிறைய பேருக்கு லவ் வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஸோ அது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அது மேரேஜ் வந்து அவங்களுக்கு லவ் மேரேஜா, அரேஞ்சு மேரேஜா, லவ் கம் அரேஞ்சு மேரேஜா, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் அந்த தனிப்பட்ட ஒரு ஆண் பெண் ஜாதகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
அது எப்படி சொல்லுவீங்க சார்? இப்போ ஒருத்தவங்க ஜாதகம் வந்து கொண்டு வராங்க அப்படின்னா, இப்போ ஒரு பேரண்ட்ஸே கொண்டு வராங்க, என் பையனுக்கு காதல் திருமணம் நடக்குமா பார்த்து சொல்லுங்க அப்படின்னா எப்படி சொல்லுவீங்க?
ஆ ம் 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 எந்த பேரண்ட்ஸுமே காதல் திருமணம் நடக்குமான்னு கேட்கறது இல்லை, என் பையனுக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ பொதுவாக இப்போ உங்களுக்கு ஜோதிடம் சொன்னால் புரியுதா என்னன்னு தெரியல.
கேட்க மாட்டாங்க.
ஒரு ஏழாம் இடம் அப்படின்னா ஒரு ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே கணவன் அல்லது மனைவியை சொல்லக்கூடிய இடம். ஸோ அந்த ஜாதகத்தில் ஏழாம் இடம்ங்கிறது அந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதியானவர் யாரோ அவங்க அந்த ஏழாம் இடத்துல தொடர்பு கொண்டாலே அவங்க முதல்ல ஃபஸ்ட்டு ஜாதகத்தில் மேரேஜ் is promise R நாட்டுன்னு தெரியணும். திருமணம் உண்டு அல்லது இல்லை.
ஓகே.
ஸோ உண்டுன்னா எப்போ உண்டு, எப்படி உண்டு, அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடத்துக்கு அதிபதியான அந்த கிரகம் ஏழாம் இடத்துலையோ ரெண்டாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ அவங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் உண்டு. ஃபஸ்ட்டு அந்த கான்செப்டுக்கு வந்துடும்.